ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிம்பிளான க்ளீனிங் வீடியோ தான். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி. இப்போ அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வர்றதுனால சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஆயுத பூஜைக்கு பேலன்ஸ் வேலையும் கொஞ்சம் பாக்கி இருந்தது. அப்புறம் நான் வந்து அரிசி கொட்டி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கீழ் ஷெல்ஃபையும் நான் காமிச்சிருப்பேன். அது வந்து ஷெல்ஃபை வந்து நான் சுத்தம் பண்ண முடியல. சரி, அதையும் இப்போ ஆயுத பூஜை வர்றதுனால அதையுமே க்ளீன் பண்ணிடலான்ட்டு இப்போ எடுத்து க்ளீன் பண்ணலான்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். அது பாருங்கள், மேலெல்லாம் இப்போ வாளியெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணதுனால க்ளீனாக சுத்தமாக இருக்குது. ஆனால் அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டடையாகவும், பின்னாடி வந்து நான் நான்வெஜ் சமைக்கிறனாலாம் கொஞ்சம் போட்டு வச்சுருப்பேன். அதனால் அந்த இடத்துல நம்ம ரொம்ப கை வைக்காமல் இருக்கிறனால ரொம்ப ஒட்டடை அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்த சுத்தமாக நம்ம வந்து பெயிண்ட் ப்ரஷ்ஷால் தள்ளிட்டு நல்லா விளக்குமாத்தால நல்லா கூட்டி க்ளீன் பண்ணிடலாம். வேணால் துடைக்கிறதுனாலும் துடைச்சிக்கலாம். தண்ணி தொட்டு துடைக்கிறவங்க துடைச்சிட்டு கூட கொஞ்சம் காஞ்சதும் பேப்பர் போட்டு இப்போ பாருங்கள், பார்க்கவே அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா. இந்த வாளிலாம் வந்து நான் சும்மா அன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி சொன்னோம் இல்லைங்களா, அதனால் க்ளீன் பண்ணி சும்மா லைட்டாக மட்டும் தொடச்சி விட்டேன். இப்போ பார்க்கவே அந்த இடமே எவ்வளோ சுத்தமாகவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி நம்ம 5 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம எடுக்கும் போதும் பார்க்கவே ஆசையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தது இப்போ என்ன வேலைன்னா, இந்த வேலை ஒரு 10 நிமிஷம் முடிச்சிட்டோம்னா நம்ம காலைல ஜாமான்லாம் எடுத்து நான் தண்ணி தெளித்து வச்சுட்டு தான் நான் இப்போ வந்து இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேலை செய்யும்போது வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். இந்த நேரத்தில் அந்த வேலையை முடிச்சிடணும்னா டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஜாமானையும் விளக்கிட்டு நம்ம கூடையில் சில்லற ஜாமான்லாம் போட்டு பெரிய ஜாமானை கீழே கவுத்துட்டோம்னா சீக்கிரம் தண்ணி வடிஞ்சிரும். அதை ஒரு இடத்துல நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா அந்த வாஷ் பேஷனில் நம்ம அப்பப்போ இருக்கிறத சிங்கில் இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது பத்து இருந்ததுன்னா காய்கறி துணுக்கெலாம் கிடக்கும் இல்லையா, அதை நம்ம அப்படியே ஒரு கவர் வச்சு எடுத்து ஒரு பாக்ஸ் டப்பால ஏதோ போட்டு மூடி வச்சுட்டோ இல்லை அப்பப்போ அப்புறப்படுத்திட்டோம்னா அந்த இடமே ஸ்மெல் அடிக்காமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஓகேனா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.